அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனல்ல நம்ம வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய kandhasashti விரதம் எப்படி இருக்கலாம், இந்த kandhasashti விரதனால எந்த முறையில விரதம் இருக்கணும், என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஆண்டிற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான kandhasashti விரதம் எப்போது தொடங்குதுன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பனுக்கு தான் நாற்பத்தெட்டு நாட்கள் மாலை அணிந்து மண்டல விரதம் இருப்பாங்க. ஆனா ஐயப்பனுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த முருகப்பெருமானுக்கும் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய வழக்கம் இருக்குது. தீவிர முருக பக்தர்களோ முருகனிடம் தங்கள் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயம் நடந்தே தீர வேண்டும்னு இந்த ஒரு விரதத்தை இருப்பாங்க. இந்த ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா மகா kandhasashti விரதம் எப்போது துவங்குது? முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் kandhasashti விரதம் இருந்தீங்கன்னா எந்த நாள்ல விரதத்தை தொடங்கணும்? விரதத்தை நீங்க தொடங்குவதற்கு முன்னாடி விரத காலங்கள் என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. என்னென்ன மந்திரங்களை இந்த நாள்ல சொல்ல வேண்டும்னு நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா வழிபடுவதற்கும் கேட்ட வரங்களை பெறுவதற்கு உரிய சிறப்பான நாள் தாங்க இந்த சஷ்டி திதி. மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை சஷ்டி திதி வருங்க. பக்தர்கள் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருப்பீங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதிகமான பக்தர்கள் இருக்கக்கூடிய விரதம் தான் இந்த மகா கந்த சஷ்டிங்க. இந்த ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய சஷ்டி திதியில வழிபடுவது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும்னே சொல்லலாம். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் தான் ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில துவங்கி சஷ்டி வரை சிலரும் சப்தமி வரை சிலரும்னே விரதம் இருந்து வழிபடுவீங்க. இந்த மகா kandhasashti விரதத்துல பார்த்தீங்கன்னா மிளகு விரதம், இளநீர் விரதம்னு பல வகைகள்ல விரதம் இருக்குது. இந்த ஏழு நாட்கள் மட்டும் கடைபிடிக்கக்கூடிய விரதம் தாங்க. இன்னும் தீவிரமான முருக பக்தர்கள் பலர் பார்த்தீங்கன்னா பக்தியினுடைய காரணமாக முருகனிடம் தாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேற வேண்டும்னு நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலத்திற்கு சஷ்டி விரதத்தை இருப்பாங்க. மாலை அணிந்தோ இல்லைன்னா மாலை அணியாமலோ இந்த ஒரு விரதத்தை இருக்கலாங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதியில மகா kandhasashti விரதம் துவங்க இருக்குது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் நடைபெறவும் இருக்குதுங்க.
முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதுங்க. வருகின்ற அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி நீங்க விரதம் இருக்கலாங்க. இந்த நாள விரதத்தை தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா காலையில எழுந்து சுத்தமாக குளித்துட்டு வீடையும் பூஜை அறையும் சுத்தம் செய்திடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று உங்களுடைய விரதத்தை நீங்க தொடங்கலாம். இந்த நாள்லயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் முதல்ல ஒன்றை மட்டும் மனதை நினைத்து கொண்டு நீங்க விரதத்தை ஆரம்பிங்க. இந்த நாள்ல கோவிலுக்கு செல்ல முடியலனா கூட பரவாயில்ல, வீட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர்ல உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை எழுதி முருகனுடைய பாதத்துல வச்சுட்டு நீங்க விரதத்தை நீங்க ஆரம்பிக்கலாம். இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா குளித்து முடித்ததும் ஏழு மணிக்குள்ளேயே நீங்க முருகனுக்கு பூ போட்டு வழிபட தொடங்கணும். பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல இரண்டு நேரமும் நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டுங்க. நீங்க நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பால், பழம் இல்லைன்னா கற்கண்டு வைத்து கூட நீங்க வழிபடலாம். இந்த நாளை கட்டாயமாக பார்த்தீங்கன்னா தீப தூபம் காட்டி பூஜை செய்யணுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி உங்களுடைய வேண்டுதலை நீங்க தொடங்கணுங்க. இந்த விரத நாள்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப திருப்புகழ்ல பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்க பாடல் வரிகளை நீங்க படிக்கலாங்க. kandhasashti கவசம், வேல்மாறல் தினமும் இந்த நாள்ல கேட்கலாம், இல்லை நீங்களே கூட படிக்கலாங்க. அதே போல இந்த நாள்ல தினமுமே தலைக்கு குளிக்க தேவையில்லை. செவ்வாய் வெள்ளி போன்ற நாட்களை மட்டும் தலைக்கு குளிச்சுட்டு நீங்க விரதத்தை இருக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே நம்ம வீடை சுத்தம் செய்ய முடியாது. அதனால வாரம் ஒரு முறை மட்டும் வீடையும் பூஜை அறையும் நீங்க சுத்தம் செய்துக்கோங்க. விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அசைவம் நீங்க சாப்பிடக்கூடாதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா வீட்டுல உள்ளவங்களும் அசைவம் சமைத்து கொடுக்காதீங்க. இந்த நாள அசைவம் சமைத்தீங்கன்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வீடு சுத்தம் செய்து பூஜை நீங்க தொடங்கலாம். இதுல எந்தவித தப்பும் கிடையாதுங்க. kandhasashti விரதம் தொடங்கிய நாள் முதல் முடிய வரையக்கூடிய நாள் ஒரு நாள் பொழுது கூட நீங்க முழுவதுமே விரதம் இருக்கலாம். இல்லைன்னா பால் பழம் சாப்பிட்டு கூட நீங்க விரதம் இருக்கலாங்க. முருகனுக்கு இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியத்தை மட்டும் ஒருவேளை சாப்பிட்டு கூட நீங்க விரதம் இருக்கலாங்க. இந்த விரதம் இருக்கக்கூடியவங்க குழந்தைக்காக நீங்க விரதம் இருந்தீங்கன்னா விரத நாள்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில சக்கோண கோலம் போட்டு ஆறு வெற்றிலை தீபம் ஏற்றி வேல்மாறல் படித்து நீங்க இந்த நாள்ல விரதம் இருக்கலாம். அதே போல தினமுமே நீங்க விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல kandhasashti கவசம் இல்லைன்னா ஓம் சரவணபவ மந்திரத்தை சொல்லிப்படியே இருப்பது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும். இந்த விரத நாட்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா உங்களால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய்யலாங்க. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய படிப்பிற்காக அவங்களுக்கு தேவையான பொருட்களை கூட நீங்க வாங்கி தரலாங்க. இப்படி வழிபடுவது பாத்தீங்கன்னா முருகனுடைய முழு அருளையும் உங்களுக்கு பெற்று தருங்க.
பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டி விரதம் எதற்காக இருப்பாங்கன்னா திருமண தடை நீங்குவதற்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக தான் விரதம் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நாள விரதம் இருந்தீங்கன்னா எதிரிகள் தொல்லை இருக்காதுங்க. நோய், கடன் பிரச்சனை அனைத்தும் தீர்ந்துடுங்க. இந்த சஷ்டி திதியில விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கைமேல் பலன் கிடைத்திடுங்க. இந்த மகா kandhasashti விரதம் எப்படி இருப்பதுன்னு தொடர்ந்து நாம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த சஷ்டினா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆறாவது திதியாக அமையக்கூடியதுங்க. வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா மாதத்துல இரண்டு திதிகள் வருது. இந்த இரண்டு திதிகளும் வழிபடுவது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும். நீங்க முருகப்பெருமானுக்காக வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமையில வழிபடுவது நல்ல நாளாக அமையும். அதே போல பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களாக கார்த்திகை, பூசம், விசாக நட்சத்திர நாட்களை வழிபடலாம். இதிலேயே பார்த்தீங்கன்னா திதியில சஷ்டி திதிக்கு அடுத்து மகா kandhasashti திதியில விரதம் இருப்பது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லுவாங்க. இந்த சஷ்டி திதி இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த சஷ்டி விரதம் உருவான கதை என்னன்னு ஒரு புராண கதையின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. சஷ்டி விரதம் இருந்தா கவலைகள் நீங்கி சந்தோஷம் தரும்னு சொல்லுவாங்க. சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. இந்த சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா கருப்பையில குழந்தை பேரு உண்டாகுன்னு பலரும் விரதம் இருப்பீங்க. அதனால இந்த கதையை தெரிந்து கொள்வது ரொம்பவே முக்கியங்க. சஷ்டி திதியில பத்தி சித்தர் சொன்ன சூட்சும வழிபாடு முறை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களாகவே ஒரு பெண்மணிக்கு குழந்தை பேரு இல்லாம இருந்து வந்திருக்கு. அவளும் பாத்தீங்கன்னா பல தெய்வங்களை வணங்கி வந்திருக்கா, பூஜையும் செய்திருக்கா, அதற்கு பரிகாரமும் செய்திருக்கா. ஆனா பலன் ஒண்ணுமே அவளுக்கு கிடைக்கலங்க. ஒரு நாள் பாத்தீங்கன்னா சித்தர் ஒருவரை கோவிலுக்கு வந்திருக்காரு. அந்த பெண்ணும் பாத்தீங்கன்னா அவரிடம் தன் குறைய சொல்லியிருக்கா. குடம் பிடித்தான் சட்டிக்கொள்னு சித்தரும் சொல்லியிருக்காரு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சித்தர்கள் சூட்சமாக தான் பேசுவாங்க. அதனால அந்த பெண்மணிக்கு படிப்பறிவு இல்லாததால என்னன்னே புரியலைங்க. குடம் பிடித்தானையும் சட்டி கொள்வனையும் எங்கு போய் காண்பேன்னு ரொம்பவே குழப்பத்துல இருந்திருக்கா. சித்தர் சொன்னதன் பொருள் அவளுக்கு புரியலைங்க. என்ன செய்வதுனே தெரியாம இருந்திருக்கா. பின்னர் பார்த்தீங்கன்னா அப்போதுதாங்க அழகன் முருகனும் வந்திருக்காரு. மாம்பழ கவிராயர்னு பெயர்ல புலவர் அந்த ஊருக்கு ஒருத்தர் வந்திருக்காருங்க. அந்த பெண்ணும் பார்த்தீங்கன்னா அவரிடம் போய், ஐயா குடம் பிடித்தான் சட்டிக்கொள்னு என்னட்டான் ஒரு சித்தர் சொன்னாரு, அதன் பொருள் என்னன்னு கேட்டார். அதற்கு புலவரும் பார்த்தீங்கன்னா குடன் என்பதே குக்குடன்னு பொருள்னு சொல்ல, குக்குடனா சேவல்னும் அந்த சேவலை கொடியில வைத்திருப்பவன் சேவர் கொடியான், அவன் யாருன்னு உனக்கு தெரியுமா அம்மான்னு கேட்டாராம். தெரியும் ஐயா, அவர்தான் முருகக்கடவுள்னு அந்த பெண்மணியும் பதில் சொன்னான். சஷ்டினா பாத்தீங்கன்னா கந்த சஷ்டின்னு பொருளுங்க. அந்த முருகப்பெருமானை நினைத்து kandhasashti விரதம் இருந்தீங்கன்னா உனக்கு குழந்தை செல்வம் கிட்டுன்னு அந்த சித்தர் உனக்கு சொன்னதுன்னு அந்த புலவரும் சொன்னாரு. அப்படியே செய்துவான்னு அந்த புலவரும் சொல்லிட அந்த பெண்மணியும் பார்த்தீங்கன்னா அப்படியே செய்து வந்திருக்கா. இந்த ஐப்பசி மாதத்துல kandhasashti விரதம் ஆறு நாட்களும் இருந்த பலனாக அந்த பெண்மணிக்கும் பார்த்தீங்கன்னா அழகன் முருகனை போலவே பார்த்தீங்கன்னா ஆண் மகனையும் பெற்றெடுத்தாங்க அந்த பெண்மணியுமே. அதனால் தாங்க இந்த kandhasashti நாள்ல விரதம் இருப்பது அளவில்லாத பலனை கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைத்தீங்கன்னா தவறாம kandhasashti விரதம் இருந்தீங்கன்னா அந்த முருகனை போன அழகான குழந்தையும் உங்களுக்கு கிடைத்திருங்க. இந்த kandhasashti விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல காய்ச்சாத பால் அவல் சாப்பிடுங்க. வேக வைத்த காய்கறி பழங்களை நீங்க சாப்பிடுங்க. காலை மாலைன்னு இரண்டு நேரமுமே பார்த்தீங்கன்னா kandhasashti கவசம் படிப்பது ரொம்பவே நல்லதுங்க. இதனால பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல செல்வம் நிலைத்திடுங்க, தீராத பிரச்சனை அனைத்துமே தீர்ந்துடுங்க. நீங்களும் குழந்தை பாக்கியம் வேண்டுன்னு விரதம் இருக்க நினைச்சீங்கன்னா அந்த முருகப்பெருமானை நினைத்து கொண்டு இந்த kandhasashti விரதம் இருந்தீங்கன்னா அதற்கான நற்பலன்களை நீங்க பெறலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.